சென்னையில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் தொடர்ச்சியாக 10 நாட்களுக்கு மேலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரிப்பன் பில்டிங் முன்னாடியே வந்துட்டு உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட போராட்டத்தில் பார்த்தோம்னா நியாயமான கோரிக்கை இருக்குது. என்னட்டா, எங்களை வந்துட்டு திடீர்னு அரசாங்க ஊழியர்களாக இருக்கிறவங்கள வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு மாற்றுறாங்க. சரி, தனியார் மயமாக்கல்ங்கிறது கடந்த 1991இல் ஆரம்பித்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ எல்லாருமே வந்துட்டு தனியார் துறையில் தான் வேலைவாய்ப்பை தேடி போகிற மாதிரி இருக்குது. அரசாங்க துறையில் இருக்க வேலைவாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படியே அரசாங்கத்துக்கு போகலாலும் எல்லாமே வந்து தற்காலிக பணியாளர்களாக தான் இருக்குது. எல்லா அரசாங்க பணிகளையும் பார்த்திங்கன்னா இப்போ ஆசிரியர் பணி, பேராசிரியர் பணி, இன்னும் நிறைய பணிகளில் பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து தற்காலிகமாக தான் எடுக்கிறாங்க. அது என்னட்டா, உலக மயமாக்கலின் போது அங்கே உலக வங்கியே வந்து சொல்லிடுச்சு, நீங்கள் வந்துட்டு இனிமேட்டு வந்து நிரந்தர பணியாளர்கள்லாம் சேர்க்குறதா இருந்தால் நாங்கள்லாம் வந்து கடன் உதவி தர மாட்டோம், நிறைய சலுகைகள்லாம் கொடுக்காது, சலுகைகள்லாம் கட் பண்ணுங்க அப்படிங்கிற நிறைய நெருக்கடி கொடுத்தனால கிட்டத்தட்ட நிறைய பணிகள் வந்துட்டு இப்போ தனியார் மயமாக்கப்பட்டு வருது. நிறைய நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட்டு வருது, பொதுத்துறை நிறுவனங்கள். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த துப்புரவு பணியாளர்களோட இதுவும் தனியார் மயமாக்கியிருக்காங்க. அதில் என்னன்னு பார்த்தோம்னா, அவங்க இது வரைக்கும் வந்து ஒரு 23,000 ரூபா அந்த மாதிரிலாம் சேலரி வாங்கிட்டாங்களா, திடீர்னு 16,000 ரூபான்ட்டு சேலரி குறைக்கிறப்ப வந்து அது எவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம். அதை தான் அவங்க கேட்குறாங்க. இன்னொன்று வந்து பணி நிரந்தரம் கேட்குறாங்க. இப்போ இருக்க சூழலை பொறுத்த வரைக்கும் பணி நிரந்தரங்கிறது வந்துட்டு எந்த பணிக்குமே இல்லைன்னு தான் சொல்லலாம். அரசாங்க பணிகளுக்கே பார்த்தோம்னா இப்போ வந்து ஏதாவது ஒரு சிக்கலாச்சுன்னா வந்து வேலையை விட்டு தூக்குறது தான் இருக்கிறாங்க. இன்னொன்று தனியார் துறையை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இன்றைக்கி சொல்லி நாளைக்கு தூக்குறதுங்கிறது வந்து எல்லா நிறுவனங்களும் இருக்குது. டக்குன்னு வந்துட்டு பெரிய அளவில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. 10,000 பேர் வந்துட்டு அடுத்த நாளே நீ வேலையை விட்டு போ அப்படின்னு சொல்கிற சூழல் தான் இருக்குது. அதுக்கு தயார்படுத்தி தான் நம்ம வந்து வாழ்ந்தாக வேண்டிய சூழல் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம துப்புரவு பணியாளர் கொடுப்பாங்கன்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வந்துட்டு அவங்க சேலரி வந்து குறைச்சிருக்காங்களே, அது வந்து கொடுக்கக்கூடாது. என்னென்னு பார்த்தோன்னா 2 விஷயங்க. ஒன்று வந்துட்டு துப்புரவு பணிங்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா, அது பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். அந்த சுத்திகரிப்புங்கிறது இல்லைன்னா நம்ம வந்து வாழ்க்கையே கிடையாது. அதே போல் தான் துப்புரவு பணியாளர்களோட பணியும். அவங்க துப்புரவு பணி பண்ணலைன்னா வந்துட்டு நம்மளோட ரெகுலர் லைஃபே கிடையாது. அதனால அவங்களோட பணிக்கு வந்து நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், அது மரியாதை கொடுக்கணும். அடுத்ததாக அவங்கெல்லாம் வந்து பூர்வ குடிகள். இங்கேயே வந்துட்டு சென்னையிலே பிறந்து வாழ்ந்த பல தலைமுறைகளாக வாழ்ந்தவர்கள் அவங்க தான் வந்து பூர்வ குடிகள். அதனால் அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். அதற்காகவும் வந்துட்டு அவங்களோட கோரிக்கையை ஏற்றுட்டு அந்த சம்பளத்தை வந்து அந்த மாதிரி குறைக்காமல் கொடுக்கணும். அவங்கள வந்து ஒரு அரவணைக்கணும். இந்த அளவுக்கு போராட விட்டுறக்கூடாது. இனியாவது அந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கான வேலையில் இறங்குவான்னு நினைக்கிறேன். துப்புரவு பணியாளர் கோரிக்கையை வந்து நானும் வந்து ஏற்றுக்கிறேன். அவங்களுக்கான நியாயம் கிடைக்கணும். நன்றி, வணக்கம்.